இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில்.
அச்சம் தவிழ்த்தான் கோடாங்கிப்பட்டி ஏ ராமலிங்காபுரம் பகுதியிலிருந்து, அதாவது சிவகாசி தனியார் பட்டாசு தொழிற்சாலைக்கு ஆட்களை வழக்கமாக வேனில் ஏற்றிச் சென்று அங்கே பணி செய்வார்கள். இதே போல வழக்கம் போல இன்றும் அந்த வேனில் அந்த கிராமத்திலிருந்து பட்டாசு தொழிலாளர்களை ஏற்றி வந்த பொழுது அச்சம் தவிழ்த்தான் பெரியகுளம் கண்மாய்க்கரையில் ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து கண்மாய்க்குள் அந்த வேனானது கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் சென்னாக்குளம் பகுதியைச் சேர்ந்த விக்கி என்ற இளைஞர் உயிரிழந்தார். மேலும் 6 பெண்கள் உட்பட 7 பேர் காயமடைந்தனர். பின்பு இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த அருகில் இருந்தவர்கள் 108 ஆம்புலன்ஸ் மூலம் தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்களை மீட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். காயமடைந்தவர்களுக்கு தற்பொழுது அரசு மருத்துவமனையில் சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த விபத்து குறித்து வன்னியம்பட்டி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயலானி.